என் அன்பு குழந்தையே, நான் கூறியபடித்தான் உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது. நான் உனக்களித்த வாக்குகள் எல்லாம் பலிக்கப் போகின்றது. எல்லாமும் நான் சொன்னபடியே நடக்கும். இன்று ஒரு நாள் மட்டும் பொறுத்திருந்து பார். உனது விழிகள் திறந்து பார்க்கும் பொழுது உனது முன்னால் நான் அமர்ந்து இருப்பதை ஆனந்தமாக நீ பார்ப்பாய். உனக்காக அவதரித்தவன் நான். காலத்தின் கட்டாயம் விதிக்கப்பட்ட விதி உனக்கும் எனக்குமான இறை தொடர்பு இருக்கின்றது. நீ செய்த புண்ணியங்களின் பலனாய் இன்று நீ எனக்கு பிள்ளையாகவும் நான் உனக்கு குருவாகவும் தகப்பனாகவும் ஒலித்து கொண்டு இருக்கிறேன். உனது பாரங்கள் அனைத்தும் நான் சுமக்கவில்லை என்றால் உனது நிலை என்ன என்பதை சற்று யோசித்து பார். நீ படும் வேதனையில் இருந்து உன்னை முழுமையாக விடுவிக்கவே நான் அவதாரம் எடுத்து வந்துள்ளேன். உனக்கு அவ்வப்போது அறிவுரைகளையும் அவசர கால உதவிகளையும் தப்பாமல் செய்து கொண்டு இருக்கிறேன். இதோ இன்றும் கூட உனக்கொரு ஆலோசனையும் ஒரு செய்தியையும் சேர்க்கவே வந்துள்ளேன். இப்பொழுது நீ ஒரு பணியை முயற்சி செய்து கொண்டிருக்கிறாய். அந்த பணி எதுவாக இருப்பின் நிச்சயம் வெற்றி பெறும். அதில் இருந்து நீயாக விலக நினைக்காதே. தேவையில்லாமல் உன்னை நீ குழப்பிக் கொள்ளாதே. நீ ஒரு முடிவெடுப்பதற்காக தவித்து கொண்டு இருக்கிறாய். செல்லமே, என்னை கேட்காமல் எந்த முடிவையும் அவசர அவசரமாக எடுக்க வேண்டாம். அனைத்தையும் நான் அறிவேன். எல்லாமும் உனக்காக மட்டுமே. எனது நாமத்தை நீ உச்சரித்து கொண்டே இரு. நான் என்றும் நீ இருக்கும் திசையில் அவதரித்து கொண்டுதான் இருக்கிறேன். எவர் நினைத்தாலும் என்னை தடுக்க முடியாது. எல்லா இடத்திலும் நான் ஜீவித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை யாரென்றும் உணர்ந்து கொள். மனதை ஒருநிலைப்படுத்த பழகிக்கொள். உன்னை நீ மாற்றிக்கொள். எப்பொழுது என் ஆலயத்தில் உனது காலடி பட்டதோ அப்பொழுதே உன் கர்ம பலன்கள் விலகிவிட்டது. நீ செய்த பாவங்கள் அனைத்தையும் போக்கிவிட்டேன். படிப்படியாக அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும்.
நீ விரும்பிய வாழ்க்கையே நீ விரும்பியபடியே வாழப்போகிறாய். என்னிடம் கேட்டிருந்த அந்த செல்வம் உன்னை வந்து சேரப்போகிறது. இனி உன்னிடம் உள்ள குறை நீங்கி நீயும் ஒரு நிறைவான வாழ்க்கையை பெறப்போகிறாய். நீ காத்திருந்த உன் வாழ்க்கையை பெறப்போகிறாய். இவையெல்லாம் நடக்கும், இப்படித்தான் நடக்கும் என்று எத்தனை நாட்களாக உன்னிடம் நான் கூறிக்கொண்டு இருந்தேன். அவையெல்லாம் நடக்கப் போகிறது. உன் வாழ்வில் நான் கூறியபடித்தான் எல்லா நிகழ்வுகளும் நடக்கப் போகிறது. நாளை முதலே அதற்கான மாற்றங்கள் நிகழப் போகிறது. நாளை முதலே அதற்கான அறிகுறியை உணரப் போகிறாய். இனி எல்லாமும் நடக்கும் என்ற நம்பிக்கையும் உனக்கு வரப்போகிறது. உனக்கு நம்பிக்கை வரும் அளவிற்கான நிகழ்வுகள் நாளையே நடக்கும். உன் மனம் மகிழும்படியான நம்ப முடியாத ஆச்சரியங்களும் நாளை நிச்சயம் நடக்கும். நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயம் நல்லதேதான் நடக்கும். இப்பொழுது ஒரு முடிவெடுக்கும் சூழ்நிலையில் இருக்கிறாய். ஆனால் எப்பொழுதும் ஒரு குழப்பமான மனநிலையில்தான் இருந்து கொண்டு இருக்கிறாய். உன்னிடம் இருக்கும் ஒரு மாபெரும் குறை என்னவென்றால், ஒரு முடிவெடுக்க எப்பொழுதும் தயங்கி நிற்பாய். அதிகமாக யோசித்து அதிகமாக குழம்பிக் கொள்வாய். இறுதியில் சரியான முடிவெடுக்க முடியாமல் தவித்து விடுவாய். யாரிடமாவது ஆலோசனை கேட்கலாம் என்று ஒவ்வொருவராக தேடி செல்வாய். பல தரப்பில் இருந்து பல ஆலோசனைகளை சேகரித்தும் கொள்வாய். அதில் எது சரி, எது தவறு, எதை தேர்ந்தெடுப்பது என்று தெரியாமல் மீண்டும் குழம்பிக் கொள்வாய். என் குழந்தையே, இதில் சங்கேதம் வேறு. இவர்கள் நமக்கு சரியான வழியை காட்டுகிறார்களா அல்லது தவறான வழியில் வழிநடத்தி செல்கிறார்களா என்றெல்லாம் சந்தேகம் வேறு வந்துவிடும். இவர்கள் கூறியதில் எந்த முடிவை தீர்மானித்துக் கொள்வதில் குழப்பமே மிஞ்சும். இப்போது ஒன்றை கூறுகிறேன், தெளிவாக கேள். உன் வாழ்க்கையில் எந்த ஒரு தெளிவான முடிவை எடுத்தாலும் ஆலோசனையை யாரிடம் வேண்டுமானாலும் கேட்கலாம். ஆனால் சரியான முடிவை, இறுதியான முடிவை நீ மட்டுமே எடுக்க வேண்டும். ஏனெனில் ஆலோசனை என்பது அவரவர் வாழ்வியலின் படித்தான் சொல்ல முடியும். உன் வாழ்க்கை வேறு, அவர்கள் வாழ்க்கை வேறு. உன் குடும்ப நிலையும் உன்னை சுற்றியுள்ள மனிதர்களின் தன்மையும் உனக்கு மட்டுமே தெரியும். அதற்கு தக்கவாறு நீ மட்டுமே முடிவெடுக்க முடியும்.
யாரிடமும் கேட்க வேண்டாம் என்றால் எப்படித்தான் முடிவெடுப்பது என்று தானே மீண்டும் புலம்புகிறாய். தன்னிச்சையாக எவ்வாறு முடிவெடுப்பது என்பதையும் சரியான முடிவை எவ்வாறு கண்டு கொள்வது என்பதையும் இப்பொழுது விளக்குகிறேன். கவனமாக கேள். குழப்பமான மனநிலையில் ஒரு தெளிவான முடிவெடுக்க வேண்டுமென்றால் அதற்கு நான் இப்போது கூறும் சிறு பயிற்சி போதும். எல்லா மனிதர்களுக்கும் உள்ளுணர்வு என்பது இருக்கும். அந்த உள்ளுணர்வு உறுதியான முடிவை எடுக்கும். சரியான முடிவை எடுப்பதற்கும் அதற்கேற்ப செயல்படுவதற்கும் உனக்கு உதவும். சில நேரங்களில் ஒரு விரைவான முடிவை எடுக்க வேண்டிய நிலையில் இருக்கலாம், அல்லது நீண்ட காலமாக குழம்பிக் கொண்டு இருக்கும் விஷயத்தில் இப்பொழுது சரியான முடிவையும் இறுதியான முடிவையும் எடுத்தே ஆக வேண்டும் என்ற சூழ்நிலை உருவாகலாம். அந்த நேரத்தில் நீ செய்ய வேண்டியது, முதலில் பதற்றப்படாமல் அமைதியாக இரு. ஆழ்ந்த சுவாசத்துடன் உன் உடலை நிதானப்படுத்து. ஒரு இடத்தில் உட்கார்ந்து உன் இரண்டு கைகளையும் தகர்வாக வைத்துக்கொண்டு அமைதியாக உட்கார். இப்பொழுது கண்களை மூடிக்கொண்டு மனதில் எதை பற்றியும் சிந்தனை இல்லாமல், எதையும் யோசிக்காமல் அமைதியாக என் உருவத்தை மட்டும் உன் மனதில் நினைத்து கொண்டு உட்கார்ந்திரு. நிதானமும் ஆழ்ந்த சுவாசமும் மிகவும் முக்கியம். பிறகு நம்பிக்கையுடன் 10 அல்லது 20 முறை ஆழ்ந்த சுவாசமும் மிகவும் முக்கியம். நம்பிக்கையுடன் 10 அல்லது 20 முறை உன்னிடம் இப்படி சொல்லிக் கொள்ள வேண்டும். நான் எப்பொழுதும் கருப்பனின் துணையோடு சரியான முடிவையே எடுப்பேன். இந்த விஷயத்திலும் என் வாழ்க்கைக்கு சரியான முடிவைத்தான் நான் எடுக்கப் போகிறேன். இந்த வரிகளை தெளிவாகவும் நம்பிக்கையுடனும் அழுத்தமாகவும் சொல்லிக் கொண்டு வா. நிச்சயம் நல்லதுதான் நடக்கும். நாம் இருக்க பயமேன்?